அவர் ஆசைக்கு ஒத்துழைச்சு போறவங்களுக்காக அவர் வந்து நிறைய ஃபேவரான விஷயங்களை செய்து கொண்டிருக்கு அதே மாதிரி அவருக்கு அவர் ஆசைக்கு போகாட்டி அந்த ஸ்டாஃப வச்சு நிறைய அவர் வந்து பழி வாங்குற விதத்துல நிறைய அவங்களே கோணர் பண்ணி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கணும் நானும் அதுல பாதிக்கப்பட்டவரால் தானே எனக்கு இந்த ஒரு கேவலமான செயல் ரூம் போட கேக்குறாங்க ரூமுக்கு வர சொல்லி கேட்கறாங்க மேல அதிகாரி ஸ்டாஃப் ஸ்டாஃப் கிட்ட வந்து தப்பா பேசுறது அவங்கள வந்து ரூம் போட கூப்பிடுறது இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குதுன்னா நிறைய ஆதாரங்கள் என்னட்ட மன்னார் வைத்தியசாலை தொடர்புல ஆதாரங்களோடு இருக்கிறது இப்ப இந்த குரல் பதிவு கெடுக்கு அங்க வேலை செய்யற ஒரு சகோதரி எனக்கு கால் பண்ணி தனக்கு நடந்த இந்த ஒரு கேவல பட் படுகேவலமான செயல் ஒரு வைத்தியசாலையில வேலை செய்யற தந்த ஸ்டையே தந்த ஊழியர்களையே பாலியலுக்கு பாலியலுக்கு அந்த சொல்ல அந்த சகோதரி சொன்ன வசனம் ரூம் போட கேக்குறாங்க ரூமுக்கு வரச்சல் கேட்கிறாங்க அவங்களோட மேல் அதிகாரி மன்னார் வைத்தியசாலையில இருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் அந்த சகோதரி தான் ஏதாவது தவறான முடிவை எடுக்க போவதாக எனக்கு வந்த தொலைபேசி அழைப்புல அவங்க சொல்லியிருக்கிறாங்க அவங்க சொல்லுகின்ற இந்த கருத்தை தயவு செய்து முழுமையா கேளுங்க தயவு செய்து இதை முழுமையா கேளுங்க தயவு செய்து கேளுங்க அந்த சகோதரி சொன்ன விஷயம் எனக்கு தொலைபேசி அலைப்படுத்த எனக்கு சொன்ன விஷயம் மக்களின் கவனத்திற்கு மன்னார் வைத்தியசாலையின் நிலைமையை பாருங்க வணக்கம் அண்ணா நான் மன்னார் ஹாஸ்பிட்டல்ல வேலை செய்யற ஸ்டாஃப் பேசுனேன் என்னன்னு சொன்னா மன்னார் ஹாஸ்பிட்டல்ல நிறைய இஷ்யூஸ் நடந்து கொண்டு இருக்குது அதை வந்து வெளியே சொல்ல முடியாத நிலைமையில நாங்க நிறைய பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி கொண்டுருக்குறோம் என்னன்னா ஆஹ் குறிப்பா ஃபீமேல் ஸ்டாஃப் தந்தேன்னா நிறைய பிரச்சனைகள் நடக்குது என்னன்னு சொன்னா டாக்டர் ஜோ வரும் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க ஒரு ஷோர்ட்ஸோட நின்று அவரும் வந்து நிறைய ஃபீமேல் ஸ்டாஃப் ஸ்டாஃப் வந்து தப்பா பேசுறது அவங்கள வந்து ரூம் போட கூப்பிடுறது இப்படி நிறைய பிரச்சனைகள் நடக்குது அண்ணா அவர் ஆசைக்கு ஒத்துழைச்சு போறவங்களுக்காக அவர் வந்து நிறைய ஃபேவரான விஷயங்களை செய்து கொண்டு அதே மாதிரி அவருக்கு அவர் ஆசைக்கு இணங்கி போகாட்டி அந்த ஸ்டாஃபை வச்சு நிறைய அவர் வந்து பழி வாங்குற விதத்துல நிறைய அவங்களே கோனர் பண்ணி நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கணும் நானும் அதில் பாதிக்கப்பட்டவர்கள் தானே எனக்கு தெரிஞ்சே ஒரு பத்து கிட்ட அவரை அவங்களால பாதிக்கப்பட்டிருக்கிறம்ன்னா அஹ் என்னடா இப்ப அவர் வந்து ஒரு சீனியர் டாக்டர் அர்ச்சனா அவங்க வந்திருந்த நேரம் கூட கை காட்டி அவருக்கு எதிராக வந்து மரியாதை இல்லாமல் ஒரு மரியாதை குறைவா இவ்வளவு நடந்து கொண்டாலும் அவருக்கு எதிராக எந்த ஆக்ஷனும் எடுக்காம உள்ள இருக்கிற ஸ்டாஃப் வந்து அதுக்கு ஃபேவராக யாராச்சும் பேசினாலும் அதுக்கு ஃபேவரா யாராவது நடந்து கொண்டாலும் அவங்களுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டிருக்கிறாங்கண்ணா அவங்களுக்கு ஓனர் பண்ணி நிறைய பிரச்சனைகள் நடந்து கொண்டு இதுக்கு தயவு செய்து நீங்க ஒரு நல்ல தீர்வு ஒன்று பெற்று தரணும் இப்போ இப்ப நிறைய பிரச்சனைகள் போய்க்கொண்டிருக்கு நீங்க அது இருக்கா ஆய்வு செய்து அதுக்கு ஒரு நல்ல தீர்வு தரணும் அண்ணா இல்லாட்டி நாங்க வந்து ஏதாச்சும் விரிவிதமான முடிவுகள் எடுக்க வேண்டி இருக்கும் நீங்க தான் இதுக்கு ஒரு நல்ல தீர்வு எங்களுக்கு பெற்று தரணும் அந்த சகோதரி பெயர் குறிப்பிட்ட அந்த ரெண்டு பேருடைய பெயரையும் நான் இதுல சென்சர் பண்ணி இருக்கிறேன் அந்த ரெண்டு பேருடைய பேரையும் オーダーナポード。